அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 8ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக கருதக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவரும் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. பொதுவாகவே குரு பகவான் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் மிகவும் வலுவாக அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் நுழைந்திருப்பதால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தும் மிக பெரிய அளவில் வெற்றி கிட்டும். லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக பெரிய அளவில் அற்புதமாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக நிச்சயம் அமைய போகிறது. இந்த வேளையில் சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் லாபத்தில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உண்டு. குரு பகவான் மிக பெரிய அளவிலான லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள், சிரமங்கள், தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய சிறு முயற்சி கூட உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல மடங்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் குருவின் உச்சத்தின் காரணமாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அள்ளி கொடுப்பதால் பெரிய அளவிலான காரிய தடைகள் நிச்சயமாக தவிடுபடியாகும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நீண்ட நாள் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக இந்த வேளையில் 3, 5, 7 ஆகிய இடங்களில் பதிகிறது. குரு பகவான் தனது பார்வையை மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தின் மீது பதிப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி கிட்டும். தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் மிகவும் சிறப்பாக அதிகரிக்கும். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவதால் அச்சமில்லாமல் பணிகளை செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கம்பீரமாக செயல்படுவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதை சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் ரெட்டிப்பு நன்மை, மிக பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தனது பார்வையை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தின் மீது பதிக்கிறார். சப்தம பார்வை ஐந்தில் பதியக்கூடிய இந்த வேளையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் உறுதியாகவே தவிடுபடியாகும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு மிகவும் சிறப்பான தீர்வு கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் தந்தை வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபமும் சிக்கலும் விலகுவதோடு உறவு வலுப்படக்கூடிய வகையில் மாமன், மைத்துனன், உடன் பிறந்த அண்ணன், தம்பி என அனைவருடைய உறவிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுப்படக்கூடிய வகையில் குரு பகவான் ஐந்தை பார்ப்பதால் நிச்சயமாக சிறப்பான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் வலுவாக குரு பகவான் தனது பார்வையை ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்ப்பது மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானம், கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி நிச்சயமாக வரும்.
நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் இந்த தருணத்தில் தவிடுபடியாக்க முடியும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தடையின்றி கைகூடும் சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கிடையே ஒற்றுமை கிடைப்பதோடு கணவன் மனைவிக்கிடையே குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் சிறிதாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான லாபம் நிறைவாக உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலுமாக களையும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் ஒரு கை பார்க்கக்கூடிய வகையில் தெளிவான அறிவாற்றலோடு சிந்தித்து செயல்படக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலும் மிகப்பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சி உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல மடங்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை இரண்டிலுமே மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதால் மிகப்பெரிய அளவிலான மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் விளையாட்டுத்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை மற்றும் விவசாயத்துறை போன்ற துறைகளில் அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் உறுதியாகவே குரு பகவான் லாபத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.